இயேசுவின் நாமத்தினால உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஜெபிக்க வேண்டிய ஒரு மூன்று ஜெபங்கள், அந்த ஜெபத்தை பற்றி மூன்று காரியங்கள் நம்ம பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும். நீதிமொழிகள் பதினெட்டு பதினேழில் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார்கள். அதிகாலையில் நாம் கர்த்தரை நாம் தேட வேண்டும். யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் கர்த்தர் மோசே நோக்கி மோசே நோக்கி சொல்கிறார், விடிற்காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். கர்த்தர் மோசே நோக்கி சொல்றாரு, நீ விடிற்காலத்திலே ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்தில் வந்து நில் சொல்லுகிறார். முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் ஒருத்தருக்கு அவரை பார்ப்பதற்காக ஒரு மனிதன் வந்தாப்புல. அப்போ அவர் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறவள, ஐயா நான் உங்களை பார்க்கணும்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னாரா, நீங்கள் ஐந்து மணிக்கு வந்து என்னை பாரு அப்படின்னு சொன்னாராம். அந்த மனிதர் வந்து ஒருவேளை ஐந்து மணிக்கு வ வர வேண்டிய அந்த மனிதர் நாலே முக்கா வந்துட்டார். வந்த பிறகு ஒருவேளை ஆபிரகாம் லிங்கன் அவர் ஜெப அறையில் பேசுகின்ற ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்ட பிறகு ஒருவேளை இவர் ஐந்து மணி ஆன பிறகு உள்ளே போகாமல் வெளியே நின்று கொண்டிருந்தார். அப்போது அவருடைய உதவியாளர் வந்து, ஆபிரகாமுடைய ஜனாதிபதியுடைய உதவியாளர் வந்து அவர் உள் உங்களை ஐயா கூப்பிட்றாரு சொல்லி சொல்லும்போது அவர் போகலை. ஏன் போகலைன்னா உள்ள குரு வெளியில் வரட்டு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தார். அப்போ அவர் இல்லை இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் உள்ளே அழைத்து கொண்டு போனாங்க. அங்கே போன பிறகு யாருமே இல்லை. அப்போ அவர் கேட்டாரா, ஐயா நீங்கள் யார்கிட்ட பேசினிருந்தீங்கன்னு. அப்போ அவர் சொன்னாரா, நான் வந்து தேவனிடத்தில் பேசி கொண்டிருந்தேன், நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். நான் எப்போதுமே எனக்கு அநேக ஒரு ஜனங்களை பார்ப்பதற்கு முன்பதாக, அமைச்சர்களை பார்ப்பதற்கு முன்பதாக நான் முதலாவதாக நான் ஆண்டு சமூகத்தில் நான் போய் நான் ஜெபித்து விட்டால் நான் மற்றவங்களை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாராம்.
ஒருவேளை அந்த முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் வந்து அவர் முதலாவது தேவனை தான் அவர் தேடினார். மார்க் ஒன்று முப்பத்தஞ்சில் இயேசு கிறிஸ்து அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். ஒரு அதிகாலையில் இயேசு கிறிஸ்து அவர் வனாந்திரமான ஒரு இடத்துல போய் அவர் ஜெபித்தார். ஒரு வேத ஒரு பழமை சொல்கிறாங்க, அதிகாலை ஜெபத்தை விட்டவன் கதி கலங்கி நிற்பான். சிடி டஸ்ட் என்கிற வாலிபன் அவன் ஹாஸ்டலில் படித்து கொண்டிருந்தான். அவன் அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறான் அவன், அம்மா நான் ஜெ அதிகாலையில் ஜெபிக்கவில்லை என்றால் மயிர் கத்திரிக்கப்பட்ட சிம்சனு போல நான் ஆகிவிடுகிறேன், ஆனால் எப்போதும் அதிகாலை நான் ஜெபித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி தன் அம்மாவுக்கு லெட்டர் எழுதினான். பாருங்க, இயேசு கிறிஸ்து அதிகாலையில் ஜெபித்தார். பாருங்க, மார்க் ஒன்று முப்பத்தி ரெண்டில் சாயங்காலத்திலே அவர் சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் கொண்டு வந்தார்கள். மார்க் ஒன்று முப்பத்தி ரெண்டில் சாயங்காலத்தில் சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களும் கொண்டு வந்தார்கள், அவர்களை சொஸ்தமாக்கினார். ஒருவேளை இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்களுக்கு வேதஸ்தரில் சுகமாக்கிறார், பிசாசு பிடித்தவர்களாம் அந்த ஜனங்கள் வந்து அசுத்தான விரட்டியிருக்கிறார். இப்படியாக அந்த சாயங்கால அந்த கூட்டத்தை நடத்திட்டு அவர் போய் சேருவதற்கு இல்லை அவர் அவர் படுப்பதற்கு அவர் லேட்டாக இருக்கலாம். ஒரு நாள் நம்முடைய டைம் பிரகாரம் பன்னெண்டு மணி கூட ஆயிருக்கலாம். அப்போ பாருங்கள், அவர் அவ்வளோ லேட்டாக அந்த எல்லாரும் ஜெபித்து விட்டு போய் அவர் போயிட்டு அவர் போய் அவர் எழுந்திருக்கும் போது பாருங்கள், எவ்வளோ லேட்டாக கூட்டத்தை முடிச்சுட்டு போனால் கூட, ஆனால் விடியற் காலத்தில் எழுந்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அதிகாலையில் அவர் இருட்டோடு எழுந்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? ஐயா நான் அதிகாலை என்னால் ஜெபிக்க முடியல, நான் அதிகாலையில் என்னால் நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன், எனக்கு ஜெபிக்க முடியல, நான் விபிஎஸ் நடத்தினேன், என்னால் ஜெபிக்க முடியல, நான் லேட்டாக படுத்தேன், என்னால் ஜெபிக்க முடியல நம்ம சொல்கிறோம். ஆனால் பாருங்கள், இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஜெபித்து அந்த ஜனங்கள் எல்லாரும் ஜெபித்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவ்வளோ லேட்டாக அவர் படுத்தா கூட, ஆனால் விடியற்காலத்தில் எழுந்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஒரு நம்ம விடியற்காலத்தில் எழுந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கிற ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். யாத்திராகமம் முப்பத்தாறாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வாசத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு மோசேயை பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து நீ ஆயத்தமாகி என் சமூகத்தில் வந்து நில்லுன்றார். யாத்திராகமம் முப்பத்தாறாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தில் அவர் நீ என் சமூகத்தில் வந்து நீ வந்து நில்லு அப்படின்னார். விடியற் காலத்தில் ஆயத்தமாகி என் சமூகத்தில் வந்து நில்லு, அதிகாலமே வந்து என் சமூகத்தில் வந்து நில்லுன்னார். அதே போல் அவன் அதி அதிகாலையில் புறப்பட்டு ஆண்டவர் சமூகத்துக்கு போனான்.
இன்றைக்கு ஒரு சிலர் ஊருக்கு போகிறாங்கன்னா அந்த பஸ்ஸு பிடிப்பதற்கு நாலு மணிக்கு எழுந்து புறப்பட்டு ரெடி ஆயிடுறாங்க. அந்த பஸ்ஸை நீங்கள் பிடிக்க வேண்டுமானால் நீங்கள் மூணு மணிக்கு எழுந்து ஜெபிச்சுட்டு நீங்கள் அந்த போய் நீங்கள் பஸ்ஸு நீங்கள் ஊருக்கு போகும்போது உங்களுக்காக அந்த பஸ்ஸு வெயிட்டிங்கில் இருக்கும். அப்போ முதலாவது நம்ம ஜெபித்து விட்டு செல்லும்போது எல்லா காரியம் நமக்கு வெற்றி பெற செய்வார். எந்த இடத்துக்கு போனாலும் ஜெபித்து விட்டு சென்று பாருங்கள், ஒரு ஜெயத்தை கொடுப்பார். அப்போ ஜெபிக்கிற ஆண்டவர் வந்து அந்த ஜெபிக்கிறவர் தான் அவர் அதிகமாக பிடிக்கும். ரெண்டாவதாக ஜெப பாட்னா நமக்கு வேண்டும். அப்போஸ்தலர் மூன்று ஒன்றில் சொல்றாரு, ஜெப வேளையை ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். ஜெப வேளையை ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்ப பாருங்க, அந்த ஜெப வேளையில் ஜெப நேரத்தில் தான் அவங்க போயிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஜெபித்திருக்கிறாங்க. நம்ம கூட ஒரு ஜெப பார்ட்னர் இருக்கணும். நல்லா பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஜெப பார்ட்னர் இருக்கணும். அந்த ஒரு மனதாக ஜெபிக்கக்கூடிய ஜெப பார்ட்னர் உங்களுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் சொல்லுகிற ஜெபத்தை உள்ள முழு இருதயத்தோடும் நல்லா பாரத்தோடும் ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப பார்ட்னர் நீங்கள் தேர்ந்து நீங்கள் நீங்கள் எடு அந்த ஜெப பண்ணுற ஆயத்தம் பண்ணி வைக்கணும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு நபராக இருக்கணும். ஒரு நீங்கள் சொல்கிறத போய் வெளியில் சொல்லி பிரச்சனை பண்ணுற ஆளாக இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு ஜெப பார்ட்னரை நீங்கள் ஆயத்தம் பண்ணி வச்சுங்க. அவங்களோட சேர்ந்து நீங்கள் ஜெபிங்க. மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது சொல்கிறார், இயேசு சொல்கிறாரு, அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டு பேர் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை ஆகிலும் நீங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும்போது ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஒருமனப்பட்டு ஜெபிச்சு பாருங்க. அப்படி ஒருமனப்பட்டு ஜெபிக்கக்கூடிய நபர்னா கணவன் மனைவியாக தான் இருக்கலாம். ஏன்னா கணவன் மனைவி தான் ஒருமனப்பட்டு நல்லா ஜெபிப்பாங்க. அப்படி இல்லையா நல்ல ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. உண்மையாக இருக்க நண்பரை தே தேர்ந்தெடுத்து நல்லா ஜெபிக்கக்கூடிய, பாரத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப பாட்டனை தெரிந்து கொள்ளுங்க. அவங்களோட சேர்ந்து நீங்கள் ஜெபிங்க. அப்படி ஜெபிக்கும்போது ஒருவேளை உங்களுடைய ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களுடைய கண்ணீரெல்லாம் மாற்றுவார். நம்ம மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக நம்ம கூடி ஜெபிக்க வேண்டும். யோசுவா இருபத்தி நாலு பதினஞ்சில் நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்போ குடும்பமாக நம்ம ஜெபிக்க வேண்டும். குடும்பமாக கூடி நம்ம ஜெபிக்க வேண்டும். இல்லை சபையில் நம்ம கூடி ஜெபிக்கலாம். நீங்கள் பார்த்து சபையார நம்ம கூடி ஜெபிக்கும்போது அந்த ஒருமனப்பட்டு நல்லா அவங்க ஜெபிப்பாங்க. இப்போது மற்ற சபையாரெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஜெபிக்க வைத்தா அங்கே அப்படி ஒருமனப்பட்டு ஜெபிக்க மாட்டாங்க. உங்கள் சபையில் இருக்கிற நீங்கள் அவங்க தான் அந்த ஒருமனப்பட்டு நல்லா ஜெபிப்பாங்க. அப்போ உங்கள் சபையில் இருக்கிற நீங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிங்க, உங்கள் வீட்டில் கூடி ஜெபிங்க. ஆரம்ப காலங்களில் நம்முடைய சபைகளில் பார்க்கும்போது யார் வீட்டில் குடும்ப பிரேயர் குடும்ப பிரேயர் நடந்தால் அந்த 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 ஜனங்க கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்களாம், எல்லாரும் ஆலயத்துக்கு வந்துடுவாங்க. ஆலயத்துக்கு வந்த பிறகு ஒரு ட்ரம் அடித்து கொண்டு எல்லாரும் சே எல்லாருமே கூட்டமாக போய் எந்த வீட்டில் குடும்ப பிரேயர் நடைபெறுதோ அந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் ட்ரம் அடிச்சுனே போவாங்க. அங்கே போய் அங்கே எல்லோரும் உட்காந்து உட்காந்த பிறகு பாஸ்டர் வருவார். அவர் வந்த பிறகு பாடல் பாடி ஜெபித்து அவங்களை வசனம்லாம் சொல்லி அவங்க ஜெபித்து அனுப்புவாப்புல. இப்போ ஆரம்ப காலங்கள்லாம் அப்படி தான், ஒரு ட்ரம்மை அடித்து கொண்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்த பிறகு ஒன்றா சேர்ந்து அந்த வீட்டுக்கு போவாங்க. இன்றைக்கு அப்படி நம்ம பார்க்க முடியல. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்ம ஜெபிக்கணும். நீங்கள் ஒரு வீடு, உங்கள் தக உங்களுடைய மனைவி ஒரு வீடு, உங்கள் பிள்ளைங்க ஒரு வீடு. அதான் நானும் என் வீட்டாரும் கர்த்தர் வீட்டாரும் என்றால் கர்த்தரே சேவிப்பேன் என்று சொல்லி கர்த்தரை தான் நம்ம சேவிக்கணும். நமக்கு ஜீவன் சுகம் கொடுத்த பலனை கொடுத்த நம்ம அவருக்கு நன்றி சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் நம்ம பார்க்குறோம், காஷ்மீரில் பகல்காம் என்ற இடத்துல வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி இருபத்தெட்டு பேரை சுட்டு கொன்று குவித்தார்கள். ஒரு நம்ம ஜெபிக்கணும், தீவிரவாதிகள் ரட்சிக்கப்படணும், நம்முடைய இந்திய தேசத்தில் சமாதானம் நிலவணும். அடுத்து வியாதிஸ்தர்கள் நம்ம ஜெபிக்கணும், சிறு பிள்ளைகள் வாலி பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும், முதியவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கணும். பிள்ளைங்க நல்லா படித்து பாஸ் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கணும், அந்த பிள்ளைங்களை அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணணும். நாம் தான் கேட்கணும். அந்த பிள்ளைகளுக்காக நம்ம கருத்தை நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். பாளையங்குச்ச சபையில் பார்த்தீங்கன்னா பாளையங் பாளையங்குச்ச சபையில் இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கி வருவதற்கு காரணம்னா அவங்களுடைய அவங்களுடைய ஆலயத்தில் ஜெப குழுக்கள் தான் அவர் ஆரம்பித்தார். ஒவ்வொரு இடங்களிலும் ஜெப குழுக்கள் ஆரம்பித்தார். அந்த ஜெப குழுக்கள் ஜெபிச்சு ஜெபிச்சு தான் திரளான ஆத்துமாக்களை சபையில் வந்து சேர்ந்தது. இன்றைக்கு ஒருவேளை அவருடைய இன்றைக்கி ஒரு பெரிய சபை, இன்றைக்கி உலகத்தில் ஒரு பெரிய சபையாக அவர் இருக்கிறது காரணம்னா நிறைய ஜெபக்குழுக்களை அவர் ஏற்படுத்தினார். ஜெபக்குழுக்கள் நம்ம ஜெபக்குழு குழுக்கள் ஏற்படுத்தி நம்ம ஜெபிக்க ஜெபிக்க சபைகளில் நிறைய ஆத்துமாக்கள் வரும். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் பதிமூணு பதினாலு வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஒருவேளை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு பதிமூணாம் வசனத்தை வாசிக்கிறேன். அங்கே அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்த்திமேயுவும் மத்தேயும் அல்பேயின் குமாரன் யாக்கோபும் செலத்தோ எனப்பட்ட சீமோனும் யாக்கோபும் சகோதரன் யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அட சகோதரன் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். இப்போ எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி அந்த இடத்துல ஜெபிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க கூடி ஜெபித்தார்கள். உள்ள கர்த்தருடைய ஜனமே, நீங்கள் கூடி ஜெபிக்கணும். அப்போ கூடி ஜெபிக்கிறதுக்கு முன்பதாக அதிகாலையில் முதல்ல நீங்கள் ஜெபிச்சிருங்க. சில பேர் அதிகாலை ஜெபம் செய்யாமல் குடும்ப ஜெபத்தில் வந்துடும். முதலாவது நீங்கள் அதிகாலை ஜெபிங்க. அதிகாலை ஜெபித்து அப்புறம் குடும்ப ஜெபத்தில் உட்காருங்க. அப்புறம் உங்களுக்குள்ள ஜெப பார்ட்னர் தேர்ந்தெடுத்து அவங்களோட ஜெபிங்க. இப்படி ஜெபிக்கும்போது ஒருவேளை உங்கள் மேலே பரிசுத்தம் இறங்கார், உங்களை எடுத்து நல்ல வல்லமையை பயன்படுத்துவார். நம்முடைய தேசத்தில் சில சபையில் ஒரு எழுப்புதல் உண்டாகும். ஒருவேளை இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. ஒரு சிறுவர் ஊழியம் மூன்று மாதத்துக்கு ஒரு பத்திரிகை வெளியிடுகிறோம். மூன்று மாதத்துக்கு ஒரு நற்செய்தி கூட்டங்கள் நடத்துகிறோம் நடத்துகிறோம். ஒரு நீங்கள் இந்த ஊழியத்தை இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குங்க. கர்த்தர் உங்களோடு பேசும்போது இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குங்க. ஒரு சிலர் ஃபோன் மூலியமாக எங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறீங்க. நான் உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, இந்த ஜெப வேளையில் ஆண்டவரே, இந்த ஜெபத்தோடு உங்களுடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம் அப்பா. பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மீதும், கலக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு நீங்கள் ஆறுதல் படுத்துங்க, சமாதானப்படுத்துங்க ராஜா. ஒவ்வொருவரையும் ஜெப ஆவியில நிரப்புங்க தகப்பனே. ஒருவேளை இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு தகப்பனே கலக்கத்தோடு இருக்கிறாங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க ஏசாப்பா. அவங்களுடைய கண்ணீர்லாம் நீங்கள் தொடங்க. சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டுல என் அலைச்சல்கள் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீர் துளித்துளி எண்ணப்பட்டு சொல்லப்படுகிறாஜா. அநேக ஊழியக்காருடைய குடும்பத்தில் சமாதானம் கொடுங்க. ஊழியக்காருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுங்க. ஊழியக்காருடைய ஆண்டவருடைய சபையில திரளான ஆத்துமாக்கள் கொடுங்க. ஊழியக்காருடைய சபைகளில் வாரம் வாரம் அதிசயம் அற்புதம் நடைபெறட்டும். பின்மாறி மழை ஊற்றப்பட நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு ஊழியக்காரரும் நல்ல சுகம் பலனை கொடுங்க அப்பா. ஆண்டவரே, சபை ஜனங்களுக்காக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு சபையாருக்கும் நீங்கள் சுகம் கொடுங்க. வியாதி எடுக்கிற ஒவ்வொரு மீதும் உங்களுடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கட்டு ராஜா. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தேழு பிரகாரம் உங்களுடைய தழும்புல குணமாக்குங்க தகப்பனே. ஆண்டவரே, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்காதிருப்பேன்னு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய தேவ பிள்ளைகளை மற்ற கடன் கொடுக்கும்படியாக கொடுக்கும்படியாக மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. நான் ஆக ரெண்டு பத்தொன்பது நான் இன்று முதல் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. அப்படி ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா, சகரியா ஒன்பது பன்னெண்டு பிரகாரம் ரெட்டிப்பான நன்மை தருவேன்னு சொன்னீங்க, இன்றைக்கே தருவேன்னு சொன்னீங்க, இன்றைக்கே நீங்கள் செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.